வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, 4ஆந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கையும் 5ஆந்தேதி கெஸ்ஸிங்கையும் பார்த்துடலாம்பா. ஸோ கொடுத்ததையும் 5ஆந்தேதி கெஸ்ஸிங்கையும் பார்த்துடலாம். ஸோ 4ஆந்தேதி ரிசல்ட்டு 521 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம வந்து கொடுத்ததில் ஃபுல்லாகவே பவரில் வந்துருச்சாம்பா. 0. ஸோ ரெண்டு மட்டும் டைரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி சி போர்டில் பவரில் மிஸ் ஆகிடுச்சும்பா. ஸோ நம்ம ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 2 9 கொடுத்தோம். ஸோ ஆல் போர்டு 2ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம இங்கே 4 நம்பர்ஸ் மெத்தடில் பார்த்தீங்கன்னா 25 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ 259ன்னு கொடுத்துருக்கோம். 25ன்னு கொடுத்துருக்கோம். வந்த ரிசல்ட்டு 52ன்னு மாற்றி கொடுத்துருந்தா ஒரு ஏபி பாஸ் ஆகிருக்கும். ஸோ மிஸ்ஸு தான். ஸோ வாங்கப்பா, 5ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். கேஎல் 5/1/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொடுத்துருப்போம் 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணுற நண்பர்கள் நம்ம சேனலுடைய நேமை சொல்லிவிட்டு புக் பண்ணுங்கப்பா. ஸோ kl king Tamil அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம சேனல்லேருந்து வரோம்னு சொன்னீங்கன்னா ஸோ இதுக்கான ஆஃபரு இருக்கும்பா. ஸோ kl king Tamil சேனல்லேருந்து வரோம்னு சொல்லி ஸோ இந்த நம்பருக்கு கேஎலுக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎலுக்கு 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பிக்கையான நம்பர். ஸோ 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் வெற்றி பணம் வந்து கரெக்டாக 10 நிமிஷத்தில் கொடுத்துருவாங்கப்பா. ஸோ வெற்றி பணம் வந்து ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. ஸோ கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. புக்கிங் பண்ணையில் ஸோ நம்மளுடைய சேனல் பேரை சொல்லி புக்கிங் பண்ணிங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் ஆஃபர் இருக்கும்பா. ஸோ நம்பிக்கையான நம்பர். ஸோ நான் உங்கள் பணம் வெற்றி பணம் கரெக்டாக வரணும்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. வாங்கம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 960 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 412 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 583 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ நம்ம 9 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ 9 வச்சு ட்ரை பண்ணதில் 945, 923, 918, 912, 911, 901 அப்படின்ட்டு ஸோ 6 நம்பர் எடுத்துருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டு 9 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காம்பா. ஆல் போர்டு 9 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நம்ம 4 நம்பர்ஸ் கணிப்பையும் பார்த்துடலாம்ப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா 643, 209, 870, 690 அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஏபிஏசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏபி 64 20 87 69 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசி 63 29 80 60 நண்பா. ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா. ஸோ நம்ம சொன்னது மாதிரி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் நம்மளுடைய சேனல் நேமை சொல்லி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.